உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் ஐந்தாம் வாரம் வெள்ளிக்கிழமை பதினொன்று நான்கு இருபது இருபத்தி ஐந்து. முதல் வாசகம் இறைவாக்கினர் எரேமியா இயல் இருபது இறை வாக்கியங்கள் பத்து முதல் பதிமூன்று முடிய. இந்த பகுதி ஆண்டவரின் ஆழ்ந்த நம்பிக்கை என்பதை பற்றியும் ஆண்டவரின் புகழ் பாடுதல் பற்றியும் நமக்கு எடுத்துரைக்கின்றன. நம்முடைய வாழ்க்கை மாற்றத்திற்கு எரேமியாவின் முறையீடுகள் என்ற பகுதியிலிருந்து இன்றைய வாசகம் எடுக்கப்பட்டுள்ளது. வெளியுலகிலிருந்து துன்பம், உள்மனத்திலிருந்து துயரம், இவற்றின் இடையில் எரேமியா ஆண்டவரின் வாக்கிலே நம்பிக்கை வைக்கிறார், அவரை புகழ்ந்து பாடுகிறார். நல்லதொரு பாடமாக அமைகிறது எரேமியாவின் நடத்தை நமக்கு. ஆண்டவரில் ஆழ்ந்த நம்பிக்கை எப்படி? ஒரு பக்கம் ஆண்டவரின் கட்டளை, அதை மீற முடியாது. மற்றொரு பக்கம் மக்கள் எதிர்பார் எதிர்ப்பு, அதை தட்டி கழித்து விட முடியாது. உரலுக்கு ஒரு புறம் இடி, மத்தளுக்கு இருபுறமும் அடி என்பது போல இருதலை கொள்ளியில் அகப்பட்ட எறும்பாய் துடிக்கிறார் எரேமியா. இறைவனை பற்றி அவர் பாவிகளாகிய இஸ்ராயலுக்கு அளிக்க இருக்கும் தண்டனை பற்றி பேசாதிருப்பின் உம் சொல் என் இதயத்தில் பற்றி எரியும் தீப்போல் இருக்கின்றது. இருபது ஒன்பது. அதே வேளையில் இறை தண்டனையை பற்றி மக்களிடம் எடுத்து கூற வாய் திறப்பின் வாருங்கள், அவன் மேல் பழி தீர்த்து கொள்வோம் என்கிறார்கள். இருபது ஒன்பது. இத்தகைய இரண்டும் கெட்ட சூழலில் எரேமியா மனம் தளராமல் ஆண்டவரிலே நம்பிக்கை வைக்கிறார். ஆண்டவர் எல்லா தீமை நின்றும் என்னை காப்பார், அவரே என் உயிரை காத்திடுவார். திருப்பாடல் நூத்தி இருபத்தி ஒன்று ஏழு என்கிறார். இதோ இஸ்ராயலை காப்பவர் அயர்வதும் இல்லை உறங்குவதும் இல்லை. நூற்று இருபத்தி ஒன்று நான்கு என்பதில் அவருக்கு ஒரு புத்துயிர் பிறக்கிறது. துன்பத் துயரங்களில் துவண்டு விடுகிறோமா? துன்ப துயரங்களை துவண்டு விடுகிறோமா? மதி சக்தி தனக்கே உவமையாக்கு, அது சங்கடங்கள் யாவனையும் உடைக்கும் மதி சக்தி தனக்கே உடைமையாக்கு, அங்கே சத்தியமும் நல்லறமும் கிடைக்கும். மீண்டுமாக, மதி சக்தி தனக்கே உடைமையாக்கு, அது சங்கடங்கள் சங்கடங்கள் யாவனையும் உடைக்கும் சக் மதி சக்தி தனக்கே உடைமையாக்கு, அங்கே சத்தியமும் நல்லறமும் கிடைக்கும் என்கிறார் பாரதி. ஆண்டவரின் புகழ்பாடுதல். பட்ட காலிலே படும் என்பது போன்று துன்பங்கள் அடுத்தடுத்து வரினும் இத்துன்பங்களுக்கு இடையில் இன்பங்களையும் இறைவன் ஒளித்து வைத்துள்ளார் என்பதை மறுக்க முடியாது. தாம் அனுபவிக்கும் கடல் அன்ன துன்பத்திலும் மரக்கலமான கடவுளின் கையை காண்கிறார் எரேமியா. எனவே துன்பத்தின் மத்தியிலும் அவர் நான் இன்பாடல் பாடுகிறது, இறைவனை ஏத்தி போற்றி புகழ்கிறது. தமக்கு உதவி அளிக்கும் இறைவனை ஏத்தி பாட மக்களை அழைக்கிறார். ஆண்டவரை பாடி புகழுங்கள், ஏனெனில் அவர் வறியோரின் உயிரை தீயோ பிடியிலிருந்து விடுவித்தார். இருபது பதிமூன்று. இஸ்ராயலர் வரலாறு முழுவதிலும் இறைவனின் திருவிளையாடல்களை கண்ட மக்கள் அவரை பாடி பாவுவதை நாம் கண்டதில்லையா? தாழ்வுற்றிருந்த நம்மை நினைவு கூர்ந்தவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்றும் உள்ளது அவரது பேரன்பு. திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி ஒன்று. அல்லேலூயா. ஏனெனில் ஆண்டவர் நம்மீது விருப்பம் கொள்கிறார். தாழ் நிலையில் தாழ் நிலையில் உள்ள அவர்களுக்கு வெற்றி அளித்து மேன்மைப்படுத்துவார். நூற்று நாற்பத்தி ஒன்பது நான்கு. அல்லேலூயா. தாழ்ந்தவர்கள் ஆண்டவரை தூக்கி விடுகிறார், கெட்டவர்களை தரைமட்டம் தாழ்த்தி விடுகிறார். நூற்றி நாற்பத்தி எட்டு ஆறு. அல்லேலூயா. துன்புறுத்தப்படுவோருக்கு நீதி வழங்குகிறார், பசித்திருப்பதற்கு உணவளிக்கிறார், சிறைப்பட்டோருக்கு ஆண்டவர் விடுதலை அளிக்கிறார். ஆம், நம்மையும் அன்றாடம் உடலுக்கடுத்த உயிர்க்கடுத்த தீமைகளிலிருந்தும் பசி பிணி முதலியவற்றிலிருந்தும் பாவம் பழி முதலியவற்றிலிருந்தும் பாதுகாத்து வரும் இறைவனை பாடி புகழ வேண்டாமா? நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை, தாயான தத்துவனை, உலகேழும் ஆயானை, ஆழ்வானை பாடுதுங்கான் அம்மனாய் கல்மனத்துடன் கடைப்பட்ட நாயேனை கல்லை பஸ் பிசைந்து கனியாக்கி தன் கருணையை வெள்ளத்தழுத்தி விலை கடிந்த வேதியனை பாடுதுங்கான் அம்மனாய் என்று பாடுகிறார். நற்செய்தி நற்செய்தியாளர் யோவான் இயல் பத்து இறை வாக்கியங்கள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு முடியும். பல்வேறு எதிர்ப்புகளுக்கிடையே இயேசு தன் பணியை செய்து வந்தார். இதோ இக்குழந்தை இஸ்ராயேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும் என்ற சிமியோனின் வாக்கு லூக்கா இரண்டு முப்பத்தி நான்கு செயல்பட தொடங்கியது. தன் சொந்த ஊரிலேயே அவருக்கு எதிர்ப்பு. லூக்கா நான்கு இருபத்தி எட்டு முப்பது. அவரை கல்லால் எறிந்து கொல்லவும், கேள்விகள் கேட்டு அவமானப்படுத்தவும், வாதம் புரிந்து தோற்கடிக்கவும் பல முயற்சிகள் அவரது வாழ்விலே ஒரு சிலுவை பாதை கல்வாரியை நோக்கி அவரது பயணம் நெருங்குவதை இன்றைய நற்செய்தி குறிப்பிடுகிறது. உண்மைக்கு தண்டனை, உண்மைக்கு தண்டனையா? தேவ நிந்தனை புரிபவரை கல்லால் எறிய வேண்டும் என்ற லேவியர் ஆகமம் கூறுகிறது. இருபத்தி நான்கு பதினாறு. தன்னையே தெய்வ திருமகன் என்ற உண்மையை கூறியது குற்றம் என நமது ஆண்டவரை கல்லால் எறிய முயலுகின்றனர். தீமை புரியாத திருமகன் இயேசு பாலைவனத்தில் பசியால் வாழ் வாடிய மக்களுக்கு உணவு அளித்துள்ளார். தொழுநோயாளரை தொட்டு குணப்படுத்தியுள்ளார். மகனை இழந்த கைம்பெண்ணின் கண்ணீரை துடைக்க மகனை உயிர்ப்பித்துள்ளார். லூக்கா ஏழு பதினான்கு பதினேழு. அனைத்து செயல்களும் அவரை கடவுளாகவே காட்டுகின்றன. எனினும் பரிசேயரின் பிடிவாதம் அவரது அறிவை மழுங்க செய்கிறது. அவர்களின் அவர்களை அறியாமையை போக்க மறைநூல் இருந்து விளக்கம் அளிக்கிறார். நீதி வழங்கும் நீதிபதிகளை நீதி வழங்கும் நீதிபதிகளை திருப்பாடல் ஆசிரியர் தெய்வங்கள் என்று அழைக்கிறார். எண்பத்தி ரெண்டு ஆறு. தீர்ப்பளித்து பரிசோ தண்டனையோ வழங்கக்கூடியவர் இறைவனே. ஆயினும் நீதிபதிகள் அவரது பதிலாளாய் நின்று நீதி வழங்கினார். கடவுளின் பணியை பகிர்ந்து கொள்ளும் சாதாரண மக்களை தெய்வங்கள் என்று அழைத்தால் தந்தையால் அர்ச்சிக்கப்பட்டு அனுப்பப்பட்ட தன்னை கடவுளின் மகன் என ஏற்றுக்கொள்வதில் என்ன தயக்கம் என்று கேட்கிறார். அர்ச்சிக்கப்படுதல், பிரிக்கப்பட்டு தனிப்படுத்தப்பட்டதையே பரிசுத்தமாக்கப்பட்டது. பிரிக்கப்பட்டு தனிப்படுத்தப்பட்டதையே பரிசுத்தமாக்கப்பட்டது அல்லது அர்ச்சிக்கப்பட்டது என கூறுகிறோம். ஓய்வு நாள் பரிசுத்தமானது. விடுதலை பயணம் இருபது பதினொன்று. பீடம் அர்ச்சிக்கப்பட்டது லேவிய பதினாறு பத்தொன்பது என்றால் அவை மற்றவனின் மற்றவற்றினின்று வேறுபட்டவை. கிறிஸ்துவம் ஏனையற்றவ ஏனை ஏனையற்றதிலிருந்து பிரிக்கப்பட்டு முதலும் முடிவுமற்ற மூலப்பொருளாக விளங்குகிறார். கிறிஸ்துவும் ஏனையவற்றிலிருந்து பிரிக்கப்பட்டு முதலும் முடிவுமற்ற மூலப்பொருளாக விளங்குகிறார். தந்தையால் அர்ச்சிக்கப்பட்ட இவர் அவராலேயே அனுப்பப்பட்டவர். அவரை அடையும் பேறு யூதர்களுக்கு இல்லை. நம்பிக்கையின் பயனாக நான் பெற்றுள்ளேன். நான் பெற்றுள்ள விசுவாச கொடையை பேணி காக்க வேண்டும். என் விசுவாசத்திற்கு எத்தகைய எதிர்ப்பு வந்தாலும் என் ஆண்டவரை கல்வாரி மட்டும் பின் செல்வேனா? தவக்காலமே இதற்கு தகுந்த பதில் சொல்ல வேண்டும். சொல்வது எளிது, செய்வது அரிது. போதிப்பவர் அனைவரும் அதன்படி நடப்பதில்லை. எனவே தான் மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர். அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் கடைபிடித்து நடந்து பாருங்கள். ஆனால் அவர்கள் செய்வது போல் நீங்கள் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுவார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள் என்கிறார் இயேசு. மத்தேயு இருபத்தி ஏழு மூன்று. ஆனால் இயேசுவோ, நான் என் தந்தைக்குரிய செயல்களை செய்யாவிடில் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம். நான் அவற்றை செய்தால் என்னை நம்பாவிடினும் என் செயல்களையாவது நம்புங்கள். முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு என்கிறார். கிறிஸ்துவனுடைய வாழ்விலும் அவனது செயலே கிறிஸ்துவுக்கு சான்று பகர வேண்டும். அயலானுக்கு அன்பு செய் என்று அன்னை தெரசால் போதிக்கவில்லை. ஆனால் தெருவிலே கிடந்த ஆதரவற்ற ஒருவனை மருத்துவமனையில் சேர்த்த பொழுது அவனது செயலே போதனையானது. ஆண்டவர் இயேசு வாழ்த்து பெறுவாராக. ஆண்டவர் நமக்கு வரமழை பொழிவாராக. ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து அவருடைய இறையரசில் நம்மை தக்க வைத்துக் கொள்வாராக. ஆண்டவரின் நாமம் என்றென்றும் போற்றப்படட்டும். அவர் புகழ் என்றென்றும் எங்கெங்கும் எத்திசையிலும் ஒரு முனை மறுமுனை வரை பரவட்டும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.